ஒரு காட்டுக்குள் வெள்ளை புறா, கருப்பு புறா என்ற இரண்டும் நண்பர்களாக இருந்தன. வெள்ளை புறா எப்போதும் நற்பண்புகளால் அறியப்பட்டு அழகையும் அமைதியையும் பிரதிநிதித்துவப்படுத்தும். கருப்பு புறா அதற்கேற்ப கொஞ்சம் குறைவான மகிழ்ச்சியான தோற்றத்தைக் கொண்டிருந்தாலும் மிகவும் புத்திசாலித்தனமாக இருந்தது. ஒரு நாள் புறா இரண்டும் ஒரு மரத்தின் கிளையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தன. வெள்ளை புறா சொன்னது, நான் வெள்ளையாக இருப்பதால் எல்லோரும் என்னை பாராட்டுகிறார்கள். ஆனால் உன்னை பார்ப்பதற்கே குளிர்ந்த மனதுடன் இருக்கிறார்கள். கருப்பு புறா சிரித்துக்கொண்டு நிதானமாகச் சொல்லியது, வெளி தோற்றத்தை மட்டுமே பார்க்கும் மனிதர்களுக்கு என்னை பிடிக்காமல் போகலாம். ஆனால் யார் உண்மையான அன்பையும் நட்பையும் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் நம் இருவரையும் ஒரே மாதிரியான பார்வையில்தான் மதிப்பார்கள். அப்போதுதான் வெள்ளை புறாவுக்கு உண்மையான அர்த்தம் புரிந்தது. தோற்றத்தை விட உள்ளம் முக்கியம் என்பதை கற்றுக்கொண்டது. இக்கதை நமக்குச் சொல்லுவது என்னவெனில், தோற்றம் எவ்வாறு இருந்தாலும் நற்குணமே மனிதன் அல்லது எந்த உயிரினத்தையும் உயர்வாக ஆக்கும்.